Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஸ்நாக்ஸ் அரிசி மாவு முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த முறுக்கு முறு முறு முறுன்னு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு கடாய் எடுத்துருக்கேங்க. அதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து தண்ணி சூடு நல்லா ஆகட்டுங்க. இந்த நேரத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதனுடைய காஞ்ச மிளகாய் தூளும் ஓமமும் சேர்த்துக்கலாங்க. ஓமம் சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு ஸ்பூன் எள்ளும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மிதமான சூடு இருக்குங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து முறுக்கு உரலில் போட்டு பிழியிற மாதிரி இதை சிலிண்டர் கல் ஷேப்பில் எடுத்துக்கலாங்க. நான் எடுத்த மாவு எனக்கு வந்து 4 முறை போட்டு பிழியிற அளவுக்கு கிடச்சிதுங்க. இப்போ பாருங்கள், நான் 3 கண் இருக்கிற 3 ஓட்டை இருக்கிற இதுதான் உங்க போட்டிருக்கேன். ஜல்லடை தான் போட்டிருக்கேன் முறுக்கு குழலில். இப்போ பாருங்கள், போட்டு முறுக்கு பிழிஞ்சிடலாங்க. நான் வந்து கரண்டி மேலே தாங்க பிழிய போகிறேன். இப்போ வந்து எண்ணெய் ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் சூடாக இருக்குங்க. இப்போ நான் வந்து அரிக்கரண்டியில் தாங்க பிழிய போகிறேன். இப்போ பாருங்கள், நான் சின்ன சின்ன முறுக்காக தாங்க பிழிஞ்சிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு பிழிஞ்சு எண்ணெய் சூடாக இருக்குங்க. இப்போ சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எல்லா முறுக்கும் எத்தனை முறுக்கு உங்களுக்கு உங்கள் கடாயில் பிடிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ முறுக்கு வந்து திருப்பிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதுங்க, எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது முறை பிழிஞ்சிருக்கேங்க நான் வந்து. பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இந்த முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும், ரொம்பவே சுவையாக இருக்குங்க. அதிகமான பொட்டுக்கடலை எல்லாம் ஒன்றுமே நம்ம சேர்க்கலைங்க. அரிசி மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ரொம்பவே ஈஸியாக செய்யலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க friends. Thank you for the